ஒரு நொடியில் கோபம் வந்துவிடும். ஆனால் அந்த நொடியே ஒரு வாழ்நாளை நாசம் செய்யும் சக்தி உடையது. சாணக்கியர் சொல்கிறார், கோபத்தில் எடுத்த முடிவு, பாசத்தில் எடுத்த முடிவு இரண்டும் ஆபத்தானவை. நீ கோபப்படுகிற போது உன் மனம் உன் கட்டுப்பாட்டில் இல்ல. ஆனா நீ கோபத்தை கட்டுப்படுத்தினா உன் வாழ்க்கை முழுவதும் உன் கட்டுப்பாட்டில் வரும். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் கோபத்தின் உளவியல் சக்தி, கோபத்தை யார் பயன்படுத்துகிறார்கள், சாணக்கியர் சொன்ன கோப கட்டுப்பாட்டு தந்திரம், மன அமைதி பெறும் வழிகள், கடைசியாக உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு ரகசிய நடைமுறை. பகுதி ஒன்று, கோபத்தின் உண்மையான இயல்பு. சாணக்கியர் சொன்னார், கோபம் என்பது அறிவை மறைக்கும் புகை. ஒரு தீ எரிய புகை வரும். அதை போல கோபம் வரும்போது உன் அறிவு மூடப்பட்டுவிடும். அந்த நொடியில் நீ சிந்திக்க முடியாது. நீ பேசுவது, செய்வது, முடிவெடுப்பது எல்லாம் அழிவுக்கான கதவாகிவிடும். கோபம் மூன்று ரூபங்களில் வரும். ஒன்று, நிமிட கோபம், ஒருவரின் வார்த்தை அல்லது செயலில் உண்டாகும் தற்காலிக வெடிப்பு. இரண்டு, நெஞ்சில் பதிந்த கோபம், நீண்ட நாள் புண்பட்ட மனநிலை. மூன்று, மறைமுக கோபம், வெளியில் சிரிப்பு, உள்ளே பழி வைத்திருக்கும் மனநிலை. சாணக்கியர் கூறுகிறார், மனதில் கோபம் இருப்பது கையில் நஞ்சு வைத்திருப்பது போன்றது. அதை நீயே சுமக்கிறாய், ஆனால் அது உன்னைதான் கொல்லும். பகுதி இரண்டு, யார் உன் கோபத்தை உபயோகிக்கிறார்கள்? சாணக்கியர் ஒரு அதிர்ச்சியான உண்மை சொல்கிறார். உன் கோபத்தை யார் தூண்டுகிறார்களோ அவர்கள் உன் வாழ்வை கையில் வைத்திருப்பவர்கள். உன்னை கோபப்பட வைக்கிறவன் உன் சிந்தனையை கட்டுப்படுத்துகிறான். அவன் உன் உணர்ச்சியை ஆட்டம் போடுகிறான். நீ கோபப்பட்டு பதில் கொடுக்கும் போது அவன் வெற்றி பெற்றிருக்கிறான். எடுத்துக்காட்டு, ஒரு வேலைக்குச் சென்றவன். அவன் மேலாளர் அவனை எப்போதும் அவமதிப்பார். ஒரு நாள் அவன் கோபத்தில் ராஜினாமா செய்தான். மூன்று மாதம் வேலை இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை சிதைந்தது. பின்னர் தான் அவன் புரிந்தான், மேலாளர் அவனை தள்ளிவிடவே அந்த கோபத்தை தூண்டினார். பாடம்: உன் கோபத்தை தூண்டுபவன் உன் எதிரி அல்ல, அவன் உன் பரிசோதனை. பகுதி மூன்று, சாணக்கியர் மன ரகசியம். சாணக்கியர் கோபத்தை அடக்க சொல்லவில்லை. அவர் சொல்லுவது, கோபத்தை பயன்படுத்த கற்றுக்கொள். அவர் கொடுத்த மூன்று தந்திரங்கள். ஒன்று, தாமத தந்திரம், டிலே ஸ்ட்ராட்டஜி. கோபம் வந்தவுடன் பேசாதே, பதில் சொல்ல பத்து நிமிடம் காத்திரு. அந்த பத்து நிமிடத்தில் மூளை குளிர்கிறது. அப்போதுதான் சரியான வார்த்தை, சரியான தீர்வு வருகிறது. இரண்டு, தூரம் தந்திரம், டிஸ்டன்ஸ் ஸ்ட்ராட்டஜி. கோபம் வரும்போது அந்த இடத்திலிருந்து விலகி நிற்க. இது பலமானவர்களின் பழக்கம். கோபத்தின் சூழலிலிருந்து விலகும் திறமை உண்மையான வலிமை. மூன்று, மாற்று தந்திரம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்ட்ராட்டஜி. சாணக்கியர் சொல்கிறார், கோபத்தின் சக்தி அழிப்பதற்கும் பயன்படும். அதே சக்தி உழைப்பில் செலுத்தினால் வெற்றியை எரியச் செய்யும். அதாவது கோபத்தின் எரிச்சலை உன் கனவுக்கான எரிபொருளாக மாற்று.
பகுதி நான்கு, கோபத்தின் பின்னால் உள்ள உண்மை உணர்ச்சி. கோபம் எப்பொழுதும் வெளிப்படையான உணர்ச்சி அல்ல. அதன் பின்னால் இருக்கும் உண்மைகள் துக்கம், ஏமாற்றம், அவமானம், பயம். சாணக்கியர் சொல்கிறார், கோபம் உன் மனவேதனையின் ஆடை. அந்த ஆடை கிழித்துவிட்டால் உன்னுள் இருக்கும் உண்மையை பார்க்க முடியும். நீ உன்னையே புரிந்து கொண்டால் கோபம் தானாகவே குறையும். பகுதி ஐந்து, மன அமைதி பெறும் மூன்று நடைமுறைகள். ஒன்று, மௌன தியானம், சைலண்ட் ரிஃப்ளெக்ஷன். ஒவ்வொரு நாளும் பத்து நிமிடம் நீ பேசாமல் உன் சிந்தனைகளை கேள். அது உன் கோபத்தின் வேர் எங்கே இருக்கிறது என்பதை காட்டும். இரண்டு, மன்னிப்பு பயிற்சி, ஃபர்கிவ் பிராக்டிஸ். மன்னிப்பது என்பது மறப்பது அல்ல, அது உன் மனத்தை விடுதலை செய்வது. மூன்று, நன்றி சிந்தனை, கிராட்டிடியூட் திங்கிங். நன்றி உணர்வு கொண்டவர் கோபப்பட மாட்டார். ஏனெனில் அவர் ஏற்கனவே நிறைந்தவராக இருப்பார். சாணக்கியர் சொன்னார், மனதை அடக்கியவன் உலகத்தையே அடக்கியவன். கோபத்தை கட்டுப்படுத்துவது என்பது உன்னை அடக்குவது அல்ல, அது உன் ஆளுமையை உருவாக்குவது. நீ கோபத்தை கட்டுப்படுத்தினால் உன் வாயை அல்ல, உன் வாழ்க்கையை திறக்கிறாய். உன் முடிவுகள் தெளிவாகும், உன் முகம் அமைதியாகும், உன் மரியாதை வளர்க்கும். நினைவில் வை, கோபம் ஒரு நொடி வெற்றி தரும், ஆனா அமைதி ஒரு வாழ்நாள் வெற்றி தரும்.